இனவெறிங்கிறது கபாலி படத்துல கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம எப்படி தமிழ்நாட்டுல ஒரு நார்த் இந்தியால இருந்து வந்து ஒர்க் பண்றவங்க வடக்கன்னு அந்த டேர்ம்ல மென்ஷன் பண்ணி பண்றோமோ அதே மாதிரி அவங்களோட நிலம் அப்படின்ற மாதிரி சீன மக்களும் மலை மக்களும் நம்ம தமிழ் ஆட்களை வந்து அவங்க புலம்பெயர்ந்து வந்தவங்க தானே அப்படின்ற மைண்ட் செட்ல தான் பாக்குற மாதிரி நான் உணர்றேன். இதை நான் நேரடியாகவே என்னால உணர முடியும். அந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ஜினியர்ஸ் கேட்டகரியில இருக்கிறவங்க ஃபுல்லாவே மலை ஆட்களும் சீன ஆட்களும் மட்டும்தான் அங்க வந்து என்ஜினியர்ஸ் கேட்டகரியில இருக்காங்க. தமிழ் ஆட்களுக்கு அங்க ஒரு ஆளு கூட என்ஜினியரா இருக்கும். தமிழ் ஆட்களை எப்படி வச்சுக்கிறாங்கன்னா ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்கும். அந்த செட்டப்லேயே வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஸ்டே பண்ற அளவுக்கான ஒரு கட்டாயம்லாம் ஒரு சில இடங்கள்ல தள்ளப்பட்டிருக்கும். எட்டு பேர் ஒரு ரூமுக்கு, ஆறு பேர் ஒரு ரூமுக்கு, பத்து பேர் ஒரு ரூமுக்குலாம் தங்கி ஒர்க்கர்ஸ் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து அவங்களுக்கு முழு மாத சம்பளமா வந்து பிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு டாலர் நீங்க எடுத்துக்கிட்டு மீதி ரெண்டாயிரம் டாலர் எடுத்து அவங்க கையில கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ரொம்ப பெரிய அவல நிலை. அதை கம்ப்ளைண்டா எடுத்துட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட வேலை பாதுகாப்புங்கிறது பிரச்சனையாகும். நண்டு கதை ஒண்ணு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிணத்துக்குள்ள இருந்து நூறு நண்டு இருக்கு அப்படின்னா ஒரு நண்டு ஏறி மேல போகுதுன்னா அடுத்த நண்டு அதோட காலை பிடிச்சி இழுத்து விடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கதை மாதிரி தான் இந்தியால இருந்து இப்போ போற ஆட்களை பத்தி அவங்க வந்து ஒரு அந்நியமா தான் பாக்குறாங்க. நம்மளை வந்து வெளியாட்களாகவும் ஊர்க்காரன் அப்படின்ற ஒரு வேர்டு மென்ஷன் பண்ணி பர்டிகுலரா அந்த டேர்ம் மென்ஷன் பண்ணி தான் நம்மள ஒரு அடையாளப்படுத்துறதா இருக்கட்டும், அவங்கள ஒரு ஆளு சந்ததியில இருந்து வந்த ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால உணர முடியும்.
டைம்ஸ் வித் தமிழன் நிகழ்ச்சியின் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சிங்கப்பூரிலிருந்து திரு பாரதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நலமா இருக்கேன் சார். இப்போ தமிழர்கள் உலக அளவில் எல்லா பக்கமும் வந்து பரவி வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு ஒரு இனம் அது. குறிப்பாக தமிழர்கள் வெளிநாட்டுக்கு போனாங்கன்னு சொன்னாவே singapore, malaysia இந்த நாடுகள் தான் முதல்ல சொல்லுவாங்க. அதன் பிறகு தான் அரபு நாடுகள், மற்ற அமெரிக்கா, யூரோப் கண்ட்ரீஸ்லாம் அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. singapore, malaysia தான் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய ஒரு நாடாக இருக்கும். நீங்கள் singapore இல் வந்து பணி செஞ்சுருக்கீங்க. அங்கே இருக்கக்கூடிய இன மக்கள் எந்த மாதிரியான இன மக்கள், அங்கே குறிப்பாக இனங்கள் எந்தெந்த இனங்கள் வந்து வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கு அங்கே?
singapore னு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட ஆரிஜின் வந்து பாத்தீங்கன்னா malaysia ல இருந்து பிரிஞ்சு வந்த கண்ட்ரி தான். singapore க்குன்னு தனியா இன மக்கள் எதுவும் இல்லை. மலாய் மலாய் பீப்புள்ஸு, அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சைனீஸ் பீப்புள்ஸ் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா தமிழர்கள், இங்கிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே போய் அவங்கெல்லாம் கட்டமைச்சது தான் வந்து singapore டோட்டலாக. அதோட ஹிஸ்ட்ரி வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அதோட பேக்ட்ராப்.
இப்போ வேலைக்கு போன ஆட்கள் இல்லாமல் இதற்கு முன்னாடியே தமிழர்கள் முன்னாடியே போயிருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களோட வாழ்வியல் எப்படி இருக்கு?
அதாவது நம்ம இந்த ஜென்ரேஷன் நைன்டிஸ் கிட்ஸு அந்த மாதிரி ஜென்ரேஷன் இல்லாமல் அதுக்கு முன்னாடி போனவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கு முன்னாடி தலைமுறைனா ஒரு செவன்டீஸில் போனவங்களா இருக்கட்டும், இல்லை சுதந்திரம் வாங்கின புதுசில் அந்த ஃபிஃப்டிஸ் சிக்ஸ்டீஸில் போனவங்களா இருக்கட்டும், அப்போதைக்கு வேலைக்கு போனவங்களா இருக்கட்டும், எல்லாருமே அங்கே வந்து ஆல்மோஸ்ட் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க இப்போதைக்கு singapore ஓட குடிமக்களாக தான் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட அரசியல், அவங்களோட புரிதல் எல்லாமே நம்மளை பற்றி, அதாவது உதாரணத்துக்கு இந்தியாவிலேருந்து இப்போ போகிற ஆட்களை பற்றி அவங்க வந்து ஒரு அந்நியமாக தான் பார்க்குறாங்களே ஒழிய அவங்கள அவங்கள ஒரு ஆள், அவங்கள அவங்க சந்ததியிலேருந்து வந்த ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால உணர முடியல. அது மேபி உலக அரசியல் அப்படிதான் இருக்குமா என்னன்னு தெரியல. இது என்னோட தனிப்பட்ட கருத்து.
அங்க மற்றவங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகிருக்கு என்னன்னு தெரியல. நான் உணர்ந்த வரைக்கும் அங்க இருக்கிறவங்க சிங்கப்பூரோட இப்போதைக்கு இருக்கிற குடிமக்கள்ல தமிழ் மக்களா இருக்கிறவங்க நம்மளை வந்து வெளியாட்களாகவும் ஆஹ் ஊர்க்காரன் அப்படின்ற ஒரு வேர்டு மென்ஷன் பண்ணி பர்டிகுலரா அந்த டேர்ம் மென்ஷன் பண்ணி தான் நம்மளை ஒரு அடையாளப்படுத்துறதா இருக்கட்டும், நமக்கான அங்கீகாரம் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே பண்றாங்க. வேறு வேறு இனத்தோட அங்க இருந்தாலும், உதாரணத்துக்கு இந்த சீன ம மலாய் மக்கள், தமிழ் மக்கள் எல்லாருமே அங்க இருந்தாலும் அவங்க கண்ட்ரின்னு வரும்போது அவங்க ஒத்துமையா தான் இருக்காங்க. ஃபாரினரா இருந்தாலும் நம்ம வந்து தமிழ் மக்களாகவே இருந்தாலும் நம்ம ஃபாரினர் ஃபாரினர் தான் அவங்க ட்ரீட் பண்றாங்க. உதாரணத்துக்கு அங்க சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் குடிமக்களுக்கு வந்து குடிமக்கள் இருந்து சரி வேலைக்கு வரவங்க எல்லாருக்குமான பாஸ் கேட்டகரி செப்பரேட்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப், சிங்கப்பூரோட குடிமக்கள் அவங்க. அடுத்து பிஆர்னு சொல்லி சொல்லுவாங்க, பர்மனன்ட் ரெசிடென்ட், நிரந்தரவாசிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த கேட்டகரி. மூணாவது வந்து எஸ் பாஸ், இ பாஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்றதுக்கு ஸ்டூடெண்ட் பாஸ், இந்த மாதிரியான கேட்டகரியில தான் வந்து சிங்கப்பூருக்குள்ள ரொம்ப லாங் டைமா தங்கி இருக்கிறதுக்கான அனுமதி இருக்கக்கூடிய விசாக்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ் பிஆருக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கும் இருக்கிற எந்த இம்பார்ட்டன்ஸுமே பெரிய அளவுல எஸ் பாஸுக்கும் இ பாஸுக்கும் கொடுக்கப்படாது. அதாவது என்ன சொல்லணும்னா, தமிழ் ஆட்களாகவே இருந்தாலும் சிங்கப்பூரோட குடிமக்கள் வந்து எஸ் பாஸ் கேட்டகரியிலையும் இ பாஸ் கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கான முன்னுரிமையுமே எந்த விதமான ஒரு இம்பார்ட்டன்ஸையும் பெருசாக கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ உலகம் முழுக்க பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக பர்மா போன்ற நாடுகள்லேருந்து அந்த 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 மக்களை தாண்டி தமிழர்களோ வேற ஒரு நாட்டிலேருந்து வந்தவங்களோ வந்து துரத்தக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. ஆனால் அப்போ போன இங்கே சிங்கப்பூருக்கு போன தமிழர்கள் வந்து இப்போ சிட்டிசன்ஷிப்பாக இருந்தாலும் அந்த இன மக்களுக்கு இருக்காங்களா, மலாய் மக்கள் தமிழர்கள் அப்போதைக்கு வந்து தமிழர்கள் எப்படி பார்க்குறாங்க, சீனர்கள் அப்போதைக்கு வந்து தமிழர்கள் எப்படி பார்க்குறாங்க? அவங்க ஒரு நாட்டில் வந்து குடியேறி அவங்க வந்து அங்கே உரிமம் வாங்கின பிறகு வந்து அவங்கள அந்த நாட்டு மக்களாக மட்டும்தான் பார்க்குறாங்களா?
இல்லை, இனவெறிங்கிறது உதாரணத்துக்கு அந்த பாரஞ்சித்தோட கபாலி படத்துல கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இனவெறிங்கிறதும் இன வேறுபாடு பார்க்கறதுங்கிறதும் not only in Singapore, Tamil இந்தியாலையுமே நடந்துட்டு இருக்கு. நம்ம எப்படி தமிழ்நாட்டுல ஒரு நார்த் இந்தியாலேருந்து வந்து ஒர்க் பண்றவங்கள சரிசமமா வச்சு பார்க்காம ஒரு வடக்கன்னு அந்த டேர்ம்ல மென்ஷன் பண்ணி பண்றோமோ, அதே மாதிரி அவங்க ஓனான அவங்க லேண்டு அவங்களோட நிலம் அப்படின்ற மைண்ட் செட்ல அவங்க இருந்துட்டு, யாரு சீன மக்களும் மலை மக்களும் நம்ம தமிழ் ஆட்களை வந்து அவங்க புலம்பெயர்ந்து வந்தவங்க தானே அப்படின்ற மைண்ட் செட்ல தான் பாக்குற மாதிரி நான் உணர்றேன். இந்த தலைமுறை வரைக்கும் நான் கண்ணாலேயே பார்த்த ஒரு சில உதாரணங்கள்ல இதை நான் நேரடியாகவே என்னால் உணர முடிஞ்சிச்சு. அவங்க நிற வேறுபாடுங்கிறது பெருசா சிங்கப்பூர்ல இல்லைன்ற மாதிரி தான் இது வரைக்கும் பெருசா வெளியில சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா கண்ணுக்கு முன்னாடி நான் பார்த்ததுல நிறைய விஷயங்கள் என்னால உணர முடிஞ்சிச்சு. அந்த வேறுபாடு, இன வேறுபாடுலாம் நிறைய பாக்குறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் ஒரு சிங்கப்பூர்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில ஒர்க் பண்ணேன். அங்க ஃபர்ஸ்ட் ஒரு இன்டர்வியூல, மிகப்பெரிய கம்பெனி அது, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனினா உதாரணத்துக்கு சொல்லணும்னா எல்என்டி நம்ம ஊர்ல எந்த அளவுக்கு பெரிய கம்பெனியோ அதே போல அது சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெரிய கம்பெனி. அந்த கம்பெனியில நார்மலா வந்து ஓனர்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா சைனீஸ் இல்லை மலாய் மலாயை சேர்ந்த ஒரு மலாய் இனத்தை சேர்ந்த ஒரு முதலாளி தான் வந்து அந்த கம்பெனியோட ஓனர். அவங்க அவங்களுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இருக்குது, பெரிய கம்பெனி. அந்த கம்பெனியில் நான் ஒரு ஃப்ரெஷ் என்ஜினியராக வந்து ஒர்க்குக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிட்டு அவங்க நார்மலாக என்ன சொன்னாங்கன்னா, புதுசாக ஒரு ஒரு துறையை வந்து இன்ட்ரோ இன்ட்ரோ கொடுத்துருக்கோம் கட்டுமானத்தில். அது வந்து எப்படின்னா டேட்டா அனாலிஸ்ட்ன்ற டேர்முக்கு அடியில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் உள்ள எல்லா டேட்டாவையுமே எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ் பண்ணி அது மூலியமாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மூலியமாக நம்ம இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணணும் நம்மளோட பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி அந்த பிளான்ல வந்து ஜாயின் பண்ண முடியுமா உங்களால்? இது புது டேர்ம் தான், இது வேர்ல்டு வைடு இது வரைக்கும் யூஸ் பண்ணது கிடையாது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க, பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன் நான். அவங்களும் அதெல்லாம் மென்ஷன் பண்ணி தான் என்னை வேலைக்கு கூப்பிட்டாங்க, வேலைக்கு எடுத்துக்கிட்டாங்க. நான் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன். ஆக்சுவலி நான் அட்டன் பண்ணது வந்து சைட் இன்ஜினியருக்கான என்னோட கேட்டகரிக்கான ஒரு ஒர்க்கு தான். திரும்ப அந்த ஃபீல்டு வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கொடுக்கலன்றதுனால, எஃபிஷியண்ட்டாக இல்லைன்றதுனால சைட் இன்ஜினியரிங்க்கே ஒரு வேகன்சி இருக்குது, நீங்கள் அதை பார்க்க முடியுமா உங்களால், இதை நாங்கள் வந்து குவிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே தாராளமாக பார்க்குறேன், ஏன்னா நான் எய்ம் பண்ணி போனதுமே அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லி அவங்க அவங்களும் சைட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் மாற்றி அந்த டேர்ம்ஸ் எல்லாம் மாற்றிட்டு ஒன்ஸ் நான் போய் ஜாயின் பண்ணும்போது தான் எனக்கு தெரியுது, அந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ஜினியர்ஸ் கேட்டகரியில் இருக்கிறவங்க ஃபுல்லாகவே அவங்களோட ஐ மீன் மலை ஆட்களும் சீனா ஆட்களும் மட்டும்தான் அங்கே வந்து என்ஜினியர்ஸ் கேட்டகரியில் இருக்காங்க. தமிழ் ஆட்களுக்கு அங்கே ஒரு ஆளு கூட என்ஜினியராக இல்லை. தமிழ் ஆட்களை எப்படி வச்சுக்கிறாங்கன்னா, என்ஜினியரிங் படித்தவங்களா இருக்கட்டும், இல்லை அந்த என்ஜினியரிங் கிட்டத்தட்ட அவங்க அவங்களோட ரோல் பிளே என்னென்ன பண்ணணுமோ, சிலர் வந்து படிக்காமலே எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் அங்கே இருந்து ஒர்க் பண்ணி தருவாங்க சீனியர்ஸ் எல்லாம். அவங்களெல்லாமே வந்து எந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னா, ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் அப்படின்ற ஒரு டைட்டில் வச்சுட்டு, நான் சொல்ல வர்றது புரியும் நினைக்கிறேன், ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர்ன்ற டைட்டில் மட்டும் கொடுத்துட்டு அவங்க என்ஜினியர் பார்க்குற வேலை எல்லாத்தையுமே அவங்க இருந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் பேர் மட்டும் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர், அவங்கள இன்ஜினியராக வந்து காட்டிக்க மாட்டாங்க. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய கம்பெனிலேயே ஒரு கிட்டத்தட்ட அது எம்என்சி கம்பெனி தான். ஏன்னா அந்த கம்பெனி வந்து இந்தோனேஷியாலாம் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிலையுமே இந்த தமிழ் ஆட்களுக்குன்னு என்ஜினியர்ஸாக கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய எண்ணங்கள்ல மூவ் ஆயிட்டு இருக்கு. நான் அந்த கம்பெனியை ஜாயின் பண்ணி திரும்ப ஒரு ஃபோர் மந்த்ஸ்லேயே ரிலீவ் ஆகிட்டு வெளியே வந்துட்டேன். அதுக்காக எல்லா கம்பெனியும் அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில உதாரணங்களுக்காக இந்த மாதிரி வேரியேஷன்ஸ் நான் என் கண்ணால் பார்த்த வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறது சொல்றேன். இதே போல நிறைய நடந்துட்டு தான் இருக்கு சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும். ஃப்ரெண்ட்ஸு கிட்டயா இருக்கட்டும், எங்கேயா வெளியே போகும்போது மீட் பண்ணும்போது கேட்குற ஸ்டோரிஸ் டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் இருக்குல்ல, எல்லாத்தையுமே நான் வந்து அக்யூரேட் டேட்டா படி எதுவுமே பேசலை. ஏன்னா ஒரு சராசரி மனுஷனா இங்கேருந்து ஒரு சிங்கப்பூர்லேருந்து சிங்கப்பூருக்காக தமிழ்நாட்டிலேருந்து ஒரு இல்லை ஒரு இந்தியாவிலேருந்து ஒரு வேலை தேடி போகிற ஒரு நார்மல் ஒரு இளைஞனுக்கு அவன் அவன் பார்வையில் என்ன இருக்கும், ஃபுல்லா வந்து ஸ்டடி பண்ணிட்டு, ஐ மீன் ஸ்டடி பண்றதுன்னா இந்த எல்லா டேட்டா எல்லா ஸ்டாட்டிக்ஸையும் புள்ளி விவரத்தோட படிச்சுக்கிட்டு இத்தனை பேர் வந்திருக்காங்க, இத்தனை பேர் வேலை வாங்கியிருக்காங்க, போயிருக்காங்க, அந்த மாதிரி பேசாம நான் பார்த்த வரைக்கும் என்னோட அனுபவத்துல ஒரு நாலு வருஷம் சிங்கப்பூர்ல இருந்தோம்னா அதுல என்னென்னலாம் நான் பார்த்தேன், என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டேன், என்னால என்ன புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு, அந்த singapore எனக்கு என்ன கொடுத்துச்சு, singapore ல நான் என்ன கத்துக்கிட்டேன், அதுல உள்ள மக்கள் இங்கிருந்து போய் singapore நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்க, ஏற்கனவே singapore குடிமக்களா இருந்தவங்க என்ன கற்றுக், இதெல்லாம் வச்சுதான் என்னோட புரிதல் நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ வெளிநாடுகளில் போயிட்டு வேலை பார்க்கும்போது அந் அந்த நாடு வந்து வேற வேறு நாட்டிலேருந்து வரக்கூடிய வேலையாட்களுக்கு வந்து உரிமைகள் கொடுப்பாங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அந்த வேலையாக இருக்கட்டும், அந்த சலுகைகளாக இருக்கட்டும், சம்பளமாக இருக்கட்டும், அந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள்லாம் எப்படி இருக்காங்க?
உலக நாடுகளை மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது singapore இந்த விஷயத்துல ஒரு பெஸ்ட்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க ஒரு மினிஸ்ட்ரியே இதுக்காக ஒதுக்கி வச்சிருக்காங்க. எம்ஓஎம்னு சொல்லிட்டு அந்த டேர்ம்ல மென்ஷன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கும் சரி, அவங்களோட சொந்த நாட்டு தொழிலாளர்களுக்கும் சரி, அவங்களுக்கான உரிமைகள், எந்த எந்த மாதிரியான வேலைகள் பார்க்குறாங்க, அவங்க வேலை நேரத்தை உறுதிப்படுத்துறதா இருக்கட்டும், அவங்களுக்கான சம்பளத்தை உறுதிப்படுத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்துறதா இருக்கட்டும், வேலையிட பாதுகாப்புலாம் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்துறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் டேர்ம்ஸா மென்ஷன் பண்ணி அவங்களுக்கான முழு உரிமை சுதந்திரத்தை கொடுக்கறதுக்காகவே அதெல்லாம் கட்டமைச்சிருக்காங்க. ஆனா ஆனால் அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அதை எஃபிஷியண்டா செயல்படுறது அப்படிங்கிற இடத்துல ஒரு சின்ன சின்ன இருக்கு எனக்கு. ஏன்னா singapore வேர்ல்டு வைடு எப்படி இருக்குன்னு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இந்தியாவில ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கேன், திரும்ப சிங்கப்பூர்லேயே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சேஃப்டி டேர்ம்ஸ் வந்து அங்கே ஒரு ஒரு ஜென்ரல் ஒர்க்கருக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது வந்து அவங்க எப் என்னைக்கு வந்து அதை கிராஸ் செக் பண்ண வராங்களோ, அதாவது அதை என்னைக்கு சோதனைப்படுத்த வராங்களோ அன்னைக்கு மட்டுமே அதை வந்து ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடைமுறை நடைமுறைப்படுத்துகிற மாதிரி இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை அதை வந்து எப்படி சொல்றது, ஒரு ஒரு நாடகத்தன்மையோட இருந்துக்கிறாங்களோ அப்படின்றது எனக்குள்ள இருக்கிற ஒரு தோணல். ஒரு ஒரு உயிரோட பாதுகாப்பு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுல உறுதிப்படுத்தி தான் எல்லா வேலையுமே வாங்கணும் அப்படின்றது எம்ஓஎம்மோட மேஜரான ஒரு குறி குறிக்கோளா இருக்கும். அந்த இடத்துல கம்பேர் பண்ணும்போது ஒரு சில முதலாளிகள் வந்து அவங்களோட வேலையோட அவுட்புட் அதிகமாக எடுக்கிறதுக்காகவும் பணத்தை பணம் மற்றும் அந்த மற்றதெல்லாம் மிச்சப்படுத்துறதுக்காகவும் ஒரு சில நேரங்களில் பாதுகாப்பு இல்லாமலே ஒரு சில வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்களோன்ற எண்ணம் எனக்குள்ள இருந்துட்டு இருக்கு. ஆஹ் அதை தாண்டியும் வந்து இன்னொரு ஒரு சில விஷயங்களை சிங்கப்பூர்ல பர்டிகுலரா சொல்லணும் என்னன்னா, கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் ஒர்க்கர்ஸுக்குன்னு சொல்லிட்டு மினிமம் வேஜஸ் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு எஸ்பாஸ் கேட்டகரியிலேருந்து வரவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் குறைஞ்சது ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து singapore டாலர் வந்து சம்பளம் கொடுக்கணும் எஸ்பாஸ் கேட்டகரியில வரவங்களுக்கு. ஏன்னா ஒரு டிகிரி முடிச்சுட்டு அவங்களுக்கான வேலைக்கு வரவங்க தான் அந்த மூவாயிரத்தி ஐநூறு டாலர் மினிமம் சேலரி கொடுக்கணும் அப்படின்றது. ஏன்னா அவங்களுக்கான அக்கமடேஷன்ல இருந்து எல்லாமே அவங்களே தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த ஜென்ரல் ஒர்க்கராக போகிறவங்களுக்கு கம்பெனிஸ் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ண சான்சஸ் இருக்குது. singapore ஐ பொறுத்த வரைக்கும் கண்ட்ரி ரொம்ப சின்ன கண்ட்ரி, அதனால வந்து இந்த அக்கமடேஷன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் நிறையாவே இருந்துட்டு இருக்கும். போதுமான அளவுக்கு தேவையான அளவுக்கு இருந்துட்டு இருக்காது. ஒரு நம்மளோட நார்மல் ஒரு ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்கும். அந்த செட்டப்லேயே வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஸ்டே பண்ணுற அளவுக்கான ஒரு கட்டாயம்லாம் ஒரு சில இடங்கள்ல தள்ளப்பட்டிருக்கும். டார்மிட்டரின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில விடுதிகள், தங்கும் விடுதிகள் கம்பெனிலேயே கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பேர் ஒரு ரூமுக்கு, ஆறு பேர் ஒரு ரூமுக்கு, பத்து பேர் ஒரு ரூமுக்குலாம் தங்கி ஒர்க்கர்ஸ் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுலேயே வந்து இந்த மாதிரியான நான் சொன்ன மாதிரி இந்த எஸ்பாஸ் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு இந்த மினிமம் வேஜஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இதை வந்து அவங்க ஒரு டேர்ம்ஸாக கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாங்க, எம்ஓஎம்லேருந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு கடைசி கடைநிலை ஊழியருக்கு வந்து கரெக்டாக போய் சேருதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்களா இல்லையாங்கிறது ரொம்ப டவுட் தான். ஏன்னா இப்போ ஏதோ ஒரு கம்பெனிக்கு ஒரு புதுசாக ஒரு ஆள் எடுக்கிறாங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு இந்தியாவிலேருந்து ஒரு என்ஜினியரையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு ஒர்க்கரை எஸ்பாஸ் கேட்டகரியில் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து அவங்களுக்கு முழு மாத சம்பளமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பேசும்போதே எப்படி பேசுறது அப்படின்னா, மோஸ்ட்லி இவங்க வேலைக்கு ஆள் எடுக்கிற டேர்ம்லாம் எப்படி நடக்கும்னா ஏஜென்ட் வச்சு தான் மூவ் பண்ணுவாங்க. அவங்க பேசும்போது எப்படி பேசுவாங்கன்னா, உனக்கு ஆயிரத்தி ஐநூறு டாலர் தான் சம்பளம். ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு டாலர் தான் சம்பளம் அப்படின்னு சொல்லியும் ஏன் நம்ம ஆளுங்க ஒத்துக்கிட்டு போறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி ஐநூறு டாலருங்கிறது இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெரிய காசாக தான் நமக்கு தெரியும் இந்தியன் எக்கனாமியை பொறுத்த வரைக்கும். அதனால சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் இங்கே உள்ள வேலையின்மை காரணமாகவும் நமக்கு போதுமான அளவுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, வேலை இருந்தாலும் அதுக்கேற்ற சம்பளம் இல்லை இல்லை நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் வெறும் பத்தாயிரமும் பதினஞ்சாயிரத்துக்கு தான் இன்ன வரைக்கும் என்ஜினியர்ஸுக்கான மினிமம் வேஜஸாக ஸ்டார்டிங் வேஜஸாகவே இருந்துட்டு இருக்கு. அதை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி ஐநூறு டாலருங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ அது பெட்டர்னு நினச்சிக்கிட்டு அவங்க போயிடுறாங்க. ஆனால் ஒன்ஸ் அவன் singapore உள்ள என்ட்ரு ஆகும்போது தான் அவனுக்கான கஷ்டங்கள்ங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். என்னன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு டாலர் சம்பளம், ஆனால் அது எப்படி லீகலாக அவங்க கம்பெனி வந்து கம்பெனிஸ் லீட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு டாலர் சம்பளமாக கொடுத்துருவாங்க. மொத்தமாக மூவாயிரத்தி ஐநூறு டாலர் அந்த மினிமம் வேஜஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே உங்க அக்கௌண்ட்ல போட்டுருவாங்க. மந்த்லி உங்களோட அக்கௌண்ட்ல வந்து சேலரி அக்கௌண்ட்ல வந்து சேரும். ஆயிரத்தி ஐநூறு டாலர் நீங்க எடுத்துக்கிட்டு மீதி ரெண்டாயிரம் டாலர் எடுத்து அவங்க கையில கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து இது ரொம்ப பெரிய அவல நிலை. இதுல இன்னொரு கொடுமை கொடுமையான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு வருஷத்துக்கும் அவங்களுக்கான இன்கம் டேக்ஸஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது இருக்கும். இந்த ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து பெரிய அளவில் டேக்ஸஸ் வராது. ஏன்னா அவங்களோட டாக்ஸேஷன் எந்த மாதிரி இருக்குன்னா, வருஷத்துக்கு இருபதாயிரம் டாலருக்கு மேலே யார் சேலரி வாங்குறாங்களோ அவங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் அந்த மாதிரியான டேக்ஸ் டேக்ஸ் இன்கம் டேக்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது மூவாயிரத்தி ஐநூறு டாலருங்கிறது பத்து மாசத்துலேயே வந்து பத்தா இல்லை எட்டு மாசத்துலேயே வந்து இருபதாயிரம் டாலர் தாண்டி போயிடும். இவன் வாங்குறது ஆனால் ஆயிரத்தி ஐநூறு டாலர் தான் கையில வாங்கணும். மீதி ரெண்டாயிரம் டாலரையும் கொண்டு போய் கம்பெனியில கொடுத்துருவான். அவங்களுக்கு கம்பெனிக்கு ரிட்டர்ன் பண்ற காசுக்கும் சேர்த்து இவன் டேக்ஸ் கட்டிட்டு இருக்கணும் எண்ட் ஆஃப் the இயர்ல. இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்கும். ஒரு சில கம்பெனிஸுக்கு வந்து ஒரு சில ஒர்க்கர்ஸ் வந்து இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் எம்ஓஎம்க்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. எம்ஓஎம் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு சில விஷயத்துல, ஒரு சில லேபர்ஸ் கேட்டகரியில. ஆனா நிறைய இடங்கள்ல வந்து வெளியே சொல் சொல்லாமலே இது வந்து கடந்து சராசரியா கடந்து போற ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ உதாரணத்துக்கு நானே ஒரு இடத்துக்கு இப்போ வேலைக்கு போயிருக்கேன் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு டாலருக்கு ஒத்துக்கிட்டு நான் போறேன் அப்படின்னா எனக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டாலர் என் அக்கௌண்ட்ல வருது. திரும்ப ரெண்டாயிரம் டாலர் எடுத்து ரிட்டர்ன் கொடுக்குறேன். நான் இப்போ அதை கம்ப்ளைண்டா எடுத்துட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட வேலை பாதுகாப்புங்கிறது பிரச்சனையாகுது. அதை கம்பெனில இருந்து இப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு குறைச்சாங்களோ அந்த சம்பளத்தை போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. திரும்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு மாசத்துல இருந்து நீ வேற ஏதாவது பிரச்சனையை காரணமாக காட்டி உனக்கு வேலை இல்லை நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாங்கன்னா திரும்ப தாய்நாட்டுக்கு வந்து பழைய பழையபடி அதே பிரச்சனையில திரும்ப உழன்றணுமோ அப்படின்ற ஒரு பயத்தினாலேயே சரி அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு எல்லாருமே அதை ஒரு ஒரு ஸ்டேஜ் சர்வைவலுக்காக அதை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தோணுது. ஸோ அது ஒர்க்கர் சைட்லையுமே அந்த தப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம என்னதான் அவங்க கம்பெனிஸ் அந்த மாதிரியான ஒரு ஆஃபர் கொடுத்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிட்டு போகக்கூடாது. மினிமம் வேஜஸ் இவ்வளோ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா அதுக்கு அதுக்கு கம்மியாக நம்ம ஏன் ஒத்துட்டு போகணும், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏன் ஒத்துட்டு போகணும்? அதே மாதிரி தானே சிமிலராக வந்து எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருக்கு. இது வந்து நான் singapore ல அந்த ஒரு டைமாக பார்த்தேன். இந்தியாலையுமே இப்போ ரீசெண்டாக வந்து அந்த வடக்கிருந்து வர தொழிலாளர்களுக்கு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கொடுக்குற வேஜஸ், அவங்கள்ட்டேருந்து வாங்குற வேலை, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அது அந்த ஃபீல் எல்லாம் கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்கு. அங்கே வந்து சிங்கப்பூரியன்ஸ் எப்படியோ அவங்க வந்து நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க நம்ம வடக்கு வடக்குலேருந்து வரவங்களை நம்ம அந்த மாதிரி வடக்கு நண்பர்களை ட்ரீட் பண்ணுறோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வட மாநிலத்திலேருந்து வர தொழிலாளர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே வந்த வட மாநில தொழிலாளர்களோட ஒற்றுமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவினா அவங்க கே கேட்டுவாங்க, அவங்க பேசிக்குவாங்க. அதே மாதிரியே singapore போகும்போது அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து இந்த மாதிரி வேலையில் ஒரு சிக்கல் வரும்போது அதற்கு உதவுறதுக்கு உதவுவதற்கு தயாரா இல்லையா அவங்க?
அதுலதான் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆக்சுவலி இந்த நண்டு கதை ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிணத்துக்குள்ள இருந்து எல்லா நூறு நண்டு இருக்கு அப்படின்னா ஒரு நண்டு ஏறி மேலே போகுதுன்னா அடுத்த நண்டு அதோட காலை பிடிச்சி இழுத்தோடுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த கதை மாதிரி தான். ஏற்கனவே இருக்க தொழிலாளர்கள் வந்து உதாரணத்துக்கு பாதி பேர் படிச்சுட்டு போயிருப்பாங்க, பாதி பேர் படிக்காம. மெஜாரிட்டி எங்க போன ஜென்ரேஷன்லேருந்து போனவங்க ஃபுல்லாவே படிக்காம தான் போயிருப்பாங்க.
இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாகவே சொல்றேன். படிக்காம நான் சொன்ன மாதிரியான வெறுமன அனுபவத்தை வச்சுக்கிட்டு அவங்க வந்து முன்னேறி வராங்க. அவங்களுக்கான டிகிரிஸ்ங்கிறது அவங்களுக்கு கிடையாது. அது வந்து தப்பு சொல்லலை, அவங்க அனுபவம், அவங்க செய்யற வேலைக்கான சம்பளம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதே வேலையை வந்து இன்னைக்கு வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு நார்மலா ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வர பையனால அந்த வேலையை எல்லாத்தையும் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அவங்க பத்து இருபது வருஷமா இருந்து செஞ்சு கத்துக்கிட்ட வேலையை இவன் வந்து ஒரு நாலு வருஷத்துல படிச்சு முடிச்சுட்டு வர்றதுனால அவனால ஈஸியா அந்த டேர்ம்ஸ் எல்லாம் அவன் காதுல வாங்கி, அவன் என்னதான் நல்லா படிச்சிருந்தாலும் படிக்கலைனாலும் ஒரு காலேஜ் போய் கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தாலே அவனால ஈஸியா உணர்ந்து உணர்ந்துட முடியும்ல. அவனுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கும். இருக்கிறனால தான் இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல கூட வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி போகையில அவனால ஈஸியா அதை பேலன்ஸ் பண்ணிட முடியுது. அந்த மாதிரி இவர் ஒரு இருபது வருஷம் இருந்து ஒரு சீனியர் வந்து அந்த இடத்த அடையிறதுக்கு ஒரு நாலாயிரம் டாலர் சம்பளத்தை இல்லை ஒரு ஆறாயிரம் டாலர் சம்பளத்தை அடையிறதுக்கு இருபது வருஷம் ஆச்சுன்னா, இப்போ படிச்சுட்டு போறேன் ஒரு வருஷத்துலயே ரெண்டு வருஷத்துலயே வரானோன்றதுனால அந்த ஏற்றத்தாழ்வு, அந்த ஒரு பொறாமைன்றது ரொம்ப ஈஸியா தென்படும், ரொம்ப சகஜமா தெரியும். அதனால அவங்க வந்து இவங்களையும் முன்னேற விடாம முடிஞ்ச வரைக்கும் தட்டி விடுறது, அந்த மாதிரி பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா ஒரு சில பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆஹ் சிங்கப்பூர்லயும் போய் நம்ம ஆளுங்க ஜாதி பார்க்கறதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மாவட்டம் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய குறிப்பிட்ட ரெண்டு மாவட்டம், அங்கேயும் போய் ஆஹ் சிங்கப்பூர்லயும் ஜாதி கூட்டமைப்பு, இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த ஜாதியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ஜாதிக்காரங்களும் ரெண்டு மூணு மா ரெண்டு பெரிய மாவட்டங்கள் எஸ்பெஷலி ஆஹ் அந்த ரெண்டு மாவட்டத்துல உள்ளவங்க அவங்களுக்கான கூட்டமைப்பு உருவாக்கிக்கிட்டு அவங்க ஊர்ல இருந்து வர்ற ஆட்களை மட்டும் உள்ள இறக்கிக்கிட்டு மற்றவங்களை மட்டம் தட்டிக்கிட்டு அவங்கள பாலிடிக்ஸ் பண்ணி கிளப்புறது, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கூட அவங்களால ஈஸியா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி பாக்குறது அப்படின்னா, போட்டியும் பொறாமைன்னு வந்து உள்ளூர்ல மட்டும் இல்லை, இங்கே நாடு விட்டு நாடு போனாலும் ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி தனக்குள்ள ஒரு தனித்தனி பிரிவுகளை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் அவங்களோட இயல்பாவே இருக்குது, மக்களோட இயல்பா இருக்கு. அதெல்லாம் மாத்திக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கும் நினைக்கிறேன்.